இந்த அற்புதமான வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்காக மீண்டும் நம்மளுடைய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு நன்றி கூறி, இவ்விழாவின் தொடக்கத்தில் ஓரிருவர் பேசினார்கள் நண்பர்களே. எப்போதுமே முத்தமிழ் அறிஞர் விழா என்றால் தமிழும் இலக்கியமும் கைகோர்த்து விளையாடி கொண்டே இருக்கும். எனக்கு முன்பே பேசி அமர்ந்த கவிஞர் இந்திரஜித் அவர்கள் பேசிய போது, இது கட்சி விழாவா கவியரங்கமா என்று தெரியாத அளவுக்கு மிக அழுத்தமான சில கருத்துக்களை அவருக்கே உள்ள நயத்தோடு இங்கே அள்ளி அமர்ந்திருப்பது இன்னும் முத்தமிழறிஞருடைய பாசறை தொடர்ந்து கொண்டிருப்பது என்பதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக பார்க்கிறேன் நண்பர்களே. இந்த செம்மொழி விழா இங்கே நடைபெறுகிறது என்றால் எங்கிருந்து தொடங்குவது கலைஞரை பற்றி பேசுவதற்கு? தத்துவஞானி ஓசோ சொன்னான், நான் பிறக்கவும் இல்லை இறக்கவும் இல்லை, இடைப்பட்ட காலத்தில் வாசம் செய்தேன் என்று சொன்னான். அதுபோலதான் தொடக்கத்தையும் பேச முடியாது, முடிவும் இல்லாத ஒன்றையும் பேச முடியாது. எங்கோ ஒரு தத்துவம் திருவாரூர் மண்ணில் பிறந்து எங்கோ ஒரு தத்துவம் இன்றைக்கு விரிந்து வளர்ந்து படர்ந்து உயர்ந்து நிற்கிறது என்றால் எங்கே தொடங்கி எங்கே முடிப்பது கலைஞரை பற்றி பேசுவதற்கு? நண்பர்களே, பள்ளி பருவத்திலிருந்து ஒருவன் தனக்குள் இருக்கும் நெருப்பை பத்திரமாக பாதுகாத்து எந்த இடத்தில் தீபமாக்க வேண்டும், எந்த இடத்தில் தீபந்தமாக்க வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு வந்தவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். நண்பர்களே, ஒவ்வொரு பறவையும் ஒரு கிளையில் அமரும் பொழுது கிளை உடைந்து விடாது என்ற நம்பிக்கையில் அமர்வது இல்லை, உடைந்தாலும் பரவாயில்லை எனக்கு சிறகு இருக்கிறது என்ற நம்பிக்கையில் அமர்கிறது. இந்த நம்பிக்கையை தான் டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞருடைய வாழ்க்கையினுடைய பயணத்தில் பார்க்கும் நண்பர்களே. எந்த சப்ஜெக்டை எடுத்தாலும் எந்த தொகுதியை பார்த்தாலும் மொழி போராட்டங்களாக இருக்கட்டும், இன போராட்டங்களாக இருக்கட்டும், சமூக போராட்டங்களாக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் தனக்கென்று ஒரு ராஜபாட்டையை வளர்த்து கொண்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர் மட்டும் இல்லை என்றால் இன்றைக்கு இந்த போராட்டங்களில் நீட்சி இருக்குமா என்று நமக்கு தெரியாது. இன்றைக்கு போராடுகிறோமே, மாநில சுயாட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, 1976 மாநிலங்களுக்கான சுயாட்சி வேண்டும் என்று அன்றைய ஒன்றிய பிரதமராக இருந்த அம்மையார் இந்திரா காந்தியிடம் முதல் முதலில் மாநிலங்களின் உரிமையை கேட்டு கோரிக்கை ஏற்றிய முதல் தலைவர் யார் என்றால் முத்தமிழறிஞர் கலைஞர். தொடங்கி வைத்ததை இன்ற வரைக்கும் நம்மளால் தொடரக்கூடிய முடியவில்லை. எத்தனை மாநிலங்கள் தன்னுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டது என்று இன்றைக்கு ஒன்றிய அரசிடம் கெஞ்சிக் கொண்டிருக்கிறோமே, இதற்கெல்லாம் விதை போட்டவர் எங்க ஆளு ஆனால் அதை பாதுகாக்க முடியாமல் இன்றைக்கு பரிதவித்துக் கொண்டிருக்கிறோம். மொழி போராட்டங்களில் ஒரு மனிதன், ஒரு தலைவன், ஒரு மிகப்பெரிய போராளி ஒரு மொழியை வைத்தே ஒரு சமூகத்தை கட்டமைக்க முடியுமா என்றால் முடியும் என்று நிரூபித்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஒரு தன்மானமிக்க ஒரு இனத்தை கொண்டு ஒரு மிகப்பெரிய சமூகத்தை கட்டமைக்க முடியும் என்றால் அப்படி கட்டமைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஏன் என்று தெரியுமா? அவர் பாடம் கற்ற இடம் தெரியுமா? ஈவேரா பெரியார் என்ற ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தில் பாடம் கற்றவர். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு ஆசிரியர் இங்கே அமர்ந்திருக்கிறார். எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது, பெரியார் பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறது மாதிரியே இருக்கு. எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு விமர்சனங்கள், எவ்வளவு அவமானங்கள், ஆயிரம் அவமானங்கள் தன் மீது விழுந்தாலும் எல்லாவற்றையும் இந்த மக்களுக்காக, பொது வாழ்க்கைக்காக துறந்து விட்டு தான் கொண்ட பாதையில் நேர்கொண்ட பார்வையில் நிமிர்ந்த நன்னடையும் நிலத்தில் எவருக்கும் அஞ்சாத செயலும் போல பாரதியுடைய வரிகளுக்கு ஏற்ப வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற இருமாப்பு இருந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. எனவேதான் சொல்கிறேன், அறிஞர் அண்ணாவிடம் கற்றதை, ஈவேரா அவர்களிடம் கற்றதை இந்த சமூகத்துக்கு எப்படியாவது வடிகாலாக கொடுக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு இன்றைக்கு கலைஞர் 60 ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்க்கையில் எப்புறம் பார்த்தாலும் எவருக்காகவும் காம்ப்ரமைஸே இல்லை, எங்கேயுமே சமரசம் இல்லாமல் வாழ்ந்ததனால்தான் உலகத்திலேயே அதிக விமர்சனங்களால் அடிப்பட்டு அடிபட்டு அந்த விமர்சன கற்களை எல்லாம் அடுக்கி அடுக்கி இன்றைக்கு தத்துவ கோட்டையை ஏற்றிய ஒரே தலைவர் என்றால் முத்தமிழர்கள் கலைஞர்கள் அவர்தான். அவருக்கு வந்த விமர்சனம் எல்லாம் 1% வந்துச்சுன்னா நம்ம 1,00,000 முறை தூக்கு போட்டு செத்துருக்கணும். அவ்வளோ விமர்சனங்கள், அவ்வளோ காழ்ப்புணர்வுகள், எல்லாவற்றையும் எப்போது இந்த பொது வாழ்வுக்கு வந்த பிறகு இந்த வீதியில் இறங்கி இந்த மக்களுக்காக குரல் கொடுக்க ஆரம்பித்தோமோ அந்த நிமிடமே எல்லாவற்றையும் தூக்கி பின்னாடி எறிந்துவிட்டு தான் கொண்ட நேர்கொண்ட பார்வையோடு நடந்த ஒரு மிகப்பெரிய தலைவரால் தான் இன்றைக்கு இவ்வளவு கட்டமைப்பாக ஒரு சமூகம் நிமிர்ந்து நிற்கிறது. இந்தியாவிலேயே ஜனநாயகம் இன்னும் உயிரோடு இருக்கிறது என்றால் அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது. இந்தியாவிலேயே இன்னும் ஒரு பண்பாட்டுக்குரிய ஒரு இனம் இருக்கிறது என்றால் அது தமிழர்களிடம் மட்டும்தான் இருக்கிறது. இந்தியாவிலேயே இன்னும் சொல்ல போனால் ஒரு அறம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றால் இந்த தமிழ் மண்ணில் மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. காரணம், இதற்கெல்லாம் விதை போட்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். திரைமொழி ஒரு காலத்தில் கொஞ்சி குழவி கொண்டிருந்ததை வீரமுள்ள மொழியாக மாற்றியவர் கலைஞர் அவர்கள். இலக்கியமா, அவருடைய இலக்கியத்தெல்லாம் சொல்லி தீராது. அண்ணன் அங்கே அமைச்சர் அண்ணன் சொன்னார், 15 நிமிடம் எடுத்துக்கங்க கவிஞரேனார். ஆனால் எங்களுக்கெல்லாம் 4 மணி நேரம் தேவைப்படுகிற அவர் இலக்கியங்களையும் அவருடைய சொல்லாற்றலையும் எழுத்தாற்றலையும் செயலாற்றலையும் வீரமிக்க போராட்டங்களையும் வகுத்து சொல்லுவது என்றால் பல மணி நேரம் தேவைப்படுகிறது. நேரம் கருதி சொல்கிறேன். எப்புறமும் மொழி, இனம், சமூகம், அரசியல், போராட்டம் எல்லா வகையிலுமே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். எனவேதான் இன்றைக்கு ஒரு மூத்த மொழியின்கான முன்னோடியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார் என்றால், இன்றைக்கு இன்னும் நாம் உயிரோடு தமிழை வைத்திருக்கிறோம் என்றால் முதலில் விதை போட்டு நீர் ஊற்றியவர் கலைஞர் அவர்கள். அவர் பிடித்த அந்த எழுதுகோள் தான் இன்றைக்கு தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறது, தமிழனையும் தமிழர்களையும் தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிற நண்பர்களே. எனவே அவருக்கு இதை செம்மொழி நாளாக கொண்டாடுவதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க போவதில்லை. காரணம், நாம் ஒரு தலைமுறையிடமிருந்து இன்னொரு தலைமுறைக்கு கடத்த வேண்டியிருக்கிறது, சித்தாந்தத்தையும் தத்துவங்களையும் சமநீதியும் கடத்த வேண்டியிருக்கிறது. எனவேதான் அவர் ஒரு புள்ளி வைத்து ஒரு கோடு போட்டார். நாமெல்லாம் ரோடு போடுவோம் என்று காத்திருக்கிறார். ஆனால் இன்னும் அவர் கோட்டிலேயே நடந்து கொண்டிருக்கிறோம். காரணம், இந்த மண்ணின் மீது மக்கள் மீது நேர்மையுள்ள ஒரு தலைவன் கிடைப்பது அபூர்வம். இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த ஒரு தலைவராக நாம் அவரை எப்போதோ கொண்டாடி இருக்க வேண்டும். கட்சியின் பேரால் கொள்கையின் பேரால் பிரிந்து கிடந்தாலும் ஒரு தனி மனிதனுடைய பயணம் ஒரு மிகப்பெரிய சமூகத்தை வழிநடத்துவதற்கான நுழைவாயிலாக இருந்திருக்கிறது என்று நாம் எப்போதாவது நினைத்திருந்தால், கட்சை மறந்து, ஜாதியை மறந்து, மதத்தை மறந்து இந்த தமிழ் சமூகத்துக்கு ஒரு தலைவன் கிடைத்திருக்கிறான், அவனை பத்திரப்படுத்த வேண்டும் என்று நினைத்தோம் என்றால் தமிழகம் ஒரு குடையின் கீழ் நிற்கும். அப்படி நிற்கும் போதுதான் நம்மளுடைய பலம் தெரியும், நம்மளுடைய எதிர்காலத்தினுடைய வழி தெரியும். எனவே இந்த ஜூன் 3 என்பது செம்மொழி நாள் என்பதற்கான தத்துவத்தை வகுத்ததே அவர் பட்ட கஷ்டங்கள் தான். அடிக்கடி சொல்லுவேன், இந்த மண்ணில் கடவுளையே விமர்சிக்கிற மண் கலைஞரையா விமர்சிக்காது. விமர்சனத்துக்கு பயந்தவர்கள் திராவிட கழகத்தைச் சேர்ந்தவர்கள் இல்லை, கலைஞரின் வாரிசுகள் இல்லை. அந்த வழியில்தான் இன்றைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களும் நாளைய முதல்வராக போகின்ற அண்ணன் உதயநிதி அவர்களும் அந்த வழியில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு தலைவராக நம்மளுடைய அறநிலைத்துறை அமைச்சரை பார்க்கும் போதெல்லாம் பொறாமையாக இருக்கும். எப்படி இந்த 5 ஆண்டு தொடக்கத்தில் இருந்து இன்று வரைக்கும் எல்லா நாளையும் உங்களால் திருவிழாவாக மாற்ற முடிகிறது, எல்லா நாளையும் திராவிட நாளாக மாற்ற முடிகிறது. இதெல்லாம் கொடுத்து வைக்கணும். இந்த மண்ணோடையும் மக்களுடையும் இருக்கிற பாசத்தை வெளிப்படுத்துவதற்கு இதெல்லாம் ஒரு வழிமுறையாக இருக்கிறது. எனவே ஒரு மாபெரும் தலைவன் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தோம் என்ற தன்னம்பிக்கையோடும் தன் திமிரோடும் ஒவ்வொரு தமிழனும் தலைநிமிர்ந்து நிற்பதுதான் கலைஞருக்கு நாம் செய்கிற உண்மையான மரியாதையும் அன்புமாயிருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.